நமக. முருகாசரணம். ஓம் நம சிவாய. அன்னாபிஷேகம். சோறு கண்ட இடம் சொர்க்கம். அன்னாபிஷேகம் பற்றி அறிந்து கொள்வோம். உலகில் வாழும் உயிர்களுக்கு அடிப்படை அன்னம்தான். உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவை உண்பதற்கான உணவையும் படைத்த இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று எல்லா சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் செய்விக்கப்படுகிறது. சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் பல பொருட்களை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. செய்யப்படும் அபிஷேக பொருள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைப்பதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்று சுத்த அன்னத்தால் அரிசி சாதம், பச்சரிசி சாதம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிக சிறப்பாகும். அன்னாபிஷேகத்தில் சேர்க்கப்படும் ஒவ்வொரு அரிசியும் ஒரு லிங்கமாக கருதப்படுவதால் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்வது என்பது கோடி லிங்கங்களை தரிசனம் செய்த பலனை நமக்கு பெற்றுத்தரும். சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பது பழமொழி. அதாவது இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று கூறியுள்ளனர். வேதங்கள் உபநிடயங்களில் அன்னத்தை பற்றி வேதங்களும் உபநிடதங்களும் கூறியுள்ளதை பற்றி பார்ப்போம். அகமன்மம் அகமன்னம் அகமன்னம் அன்னமே இறை வடிவம். மகேஸ்வர பெருமானே அன்னத்தின் வடிவத்தில் இருக்கின்றார். அன்னமே தானாக இருக்கின்றேன் என்று ஈசனே சொல்வதாக சாம வேதம் கூறுகிறது. அன்னம் பிரஜாபாஸ் காஷத் அன்னம் விஷ்ணு சிவ அன்னமே பிரத்யட்சமான பிரம்மஸ்வரூபம், விஷ்ணு ஸ்வரூபம், சிவஸ்வரூபம். அன்னம் அன்னத்தை நிந்தனை செய்யக்கூடாது. அன்னம் ஸ்வயம் பிரணா, அன்னம்தான் ஜீவன். அலி அன்னமலி, ஓயாமல் அன்னமலி என்கிறது பவிஷ்ய புராணம். அன்னம் ஒரு பஞ்சபூதம். நாம் வசிக்கும் இந்த பிரபஞ்சம் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு என்னும் பஞ்சபூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்ற திருமூலர் கூற்றுப்படி நமது உடலுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் தலைவன் சிவபெருமான். அந்த பஞ்சபூதங்களை ஒருமித்து செயல்பட வைத்து எல்லா உயிர்களுக்கும் உணவும் நீரும் குறைவின்றி கிடைக்க செய்வது சிவபெருமானுக்கு நன்றி சொல்லும் வகையிலும் எக்காலத்திலும் உணவு பஞ்சம் வராமல் இருக்கும் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தினர். அன்னமும் பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் தான் உருவாகிறது. நிலத்தில் விதைக்கும் நெல் ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழை நீரினால் வளர்ந்து காற்றினால் கதிர்பிடித்து சூரியனின் வெப்பத்தால் இறுகி நெல் ஆகிறது. பின் நெல் உமி நீக்கப்பட்டு அரிசியான பிறகு மண்ணாலான பானையில் நீரில் போட்டு காற்றின் உதவியால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்தின் கீழ் உள்ள எல்லா உயிர்களுக்கும் உணவாகிறது. அந்த பஞ்ச பூதங்களால் உருவான அன்னம் அவற்றை படைத்த இறைவனுக்கே அர்ப்பணிக்கப்படுகின்றது. பிரபஞ்சத்தில் பஞ்ச பூதங்களால் உருவான அரிசி அன்னம் எப்படி இறைவனுக்கு போய் சேருகின்றதோ அதேபோல் பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய உயிர்களும் ஒரு நாள் இறைவனிடம் போய் சேர வேண்டும் என்றால் அரிசி பக்குவப்பட்டு உணவாகி சேரும் இடம் சேருவது போல் உயிர்களும் பக்குவப்பட்டு சேரும் இடம் சேர வேண்டும் என்பதே அன்னாபிஷேகத்தின் தத்துவம். அன்னாபிஷேக தினத்தில் சிவனை வணங்கினால் பஞ்சபூதங்களை வழிபட்ட பலன்கள் கிடைக்கும். ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேக வழிபாடு. சிவபெருமானுக்கும் சந்திர பகவானுக்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு. ஒரு முறை சந்திரனின் மாமனார் தட்சனால் ஏற்பட்ட சாபத்திலிருந்து மீள சிவபெருமானை நோக்கி தவமிருந்தான் சந்திரன். சிவபெருமானால் சாபம் நீங்க பெற்று சிவபெருமானின் தலையில் பிறைச்சந்திரனை அணிகலனாக அணியப்பெறும் பாக்கியம் பெற்றான். எனவேதான் நமது புராணங்கள் சிவபெருமானை பிறைசூடன், சந்திரசேகரன் என்கிற பல பெயர்களில் சிவன் மற்றும் சந்திரனின் புகழை போற்றுகின்றனர். சிவபெருமானின் அருளால் தனது முழு ஆற்றலை முழுமையாக சந்திரன் பெற்ற தினமே ஐப்பசி பௌர்ணமியாகும். அன்று சந்திரன் தனது அமிர்த கலையாகும் 16 கலைகளுடன் பூரண சோபையுடன் விளங்குகின்றான். சந்திரனை முடிசூடியவருக்கு சந்திரன் முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சந்திரனுக்குரிய தானியமாகிய அரிசியை அன்னமாக்கி ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சந்திரன் பெற்றது போலவே நாமும் முழு ஆற்றலையும் அடையும் நோக்குடன் தான் ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறோம். அறிவியல் ரீதியாக ஐப்பசி பௌர்ணமி. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் ஐப்பசி பௌர்ணமிக்கு ஆதாரம் இருக்கிறது. அக்டோபர் நவம்பர் மாதங்களில் ஐப்பசி சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வந்து தன் முழு ஒளியையும் பூமியில் வீச செய்யும். அப்போது சந்திரன் மிக அதிக ஒளியுடன் காட்சி தருவதாக அறிவியல் ரீதியாக நிரூபணம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் ஆடி பட்டத்தில் விதைக்கப்பட்ட நெற்பயிர்கள் அறுவடையாகும் பருவகாலம் ஐப்பசி மாதம். அப்போது அந்த புதிய நெல்லை குத்தி அந்த அரிசி கொண்டு அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்பதால் அது வழக்கத்தில் உள்ளது. அன்னாபிஷேகம் செய்யும் முறை. ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் முதலில் 5 வகை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சமீப காலமாக அன்னாபிஷேகத்தின் போது காய்கறி கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்கிறார்கள். சிவலிங்க திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை, மேற்பகுதி பானம் சிவபாகம். அன்னாபிஷேகத்தில் சிவலிங்க திருமேனியை மூடும் அளவுக்கு அன்னத்தை சாத்துவார்கள். அந்த அன்னாபிஷேகம் மாலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரை அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் வேத பாராயணம், ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணமும் நடைபெறும். அந்த நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதம் இருக்கும் 5 வகை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெறும். பிறகு இறைவனுக்கு தீபாராதனை செய்யப்படும். தொடர்ந்து எடுத்த அன்னத்தை தயிர் கலந்து பிரசாதமாக கொடுக்கின்றனர். இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மீதமான அன்னம் திருக்குளத்திலோ அல்லது கடலிலோ கரைக்கப்படுகின்றது. எம்பெருமானின் அருட்பிரசாதம் நீர்வாழ் உயிரினங்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதால் இவ்விதம் செய்யப்படுகின்றது. நீர்நிலையங்களில் அன்னம் கரைக்கப்படுவதால் ஊரில் விளைச்சல் அதிகரிக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பஞ்சமில்லா வாழ்வு பெற கைப்பிடி அரிசி. சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்துக்கு நம்மால் முடிந்த அரிசியை வழங்குவோம். நாம் வழங்கும் அரிசியானது சாதமாகி சிவஸ்வரூபனுக்கு உடையாகி அலங்கரிக்கப்பட்டு அந்த அன்னத்தை கொண்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக உணவாக வழங்கப்படுவது நமக்கு மிகுந்த புண்ணியத்தை தரவல்லது. அன்னாபிஷேகத்துக்கு கைப்பிடி அரிசியேனும் வழங்குவோம், வாழ்வாங்கு பெறுவோம். அன்னாபிஷேக தரிசன பலன்கள். அன்னாபிஷேகத்தை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு அடுத்த அன்னாபிஷேகம் வரை அன்னத்துக்கு குறைவிருக்காது என்பது ஐதீகம். அன்னாபிஷேகத்தை தரிசிக்கும் தம்பதியர்கள் இணை பிரியாமல் வாழ்வார்கள். குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். பித்ருதோஷம் மற்றும் சாபங்கள் போன்றவற்றையும் நீக்கும். அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்வோம், அளவற்ற புண்ணியம் பெறுவோம். ஐப்பசி அன்னாபிஷேகம் தோன்றிய வரலாறு. ஐப்பசி பௌர்ணமி நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் எனப்படும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அந்த நிகழ்வின் போது சிவலிங்கத்தை முழுமையாக அன்னத்தால் மூடி அலங்கரித்து வழிபாடு செய்யப்படும். அன்னாபிஷேகம் தோன்றிய வரலாறு. பிரம்மதேவரும் சிவபெருமானை போன்றே 5 தலைகளை கொண்டவர். அதனால் அவர் தனது மனதில் தாம் சிவபெருமானுக்கு நிகரானவர் என கர்வம் கொண்டார். இதை அறிந்த சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை தனது கைகளால் கொய்தார். பிரம்மாவின் துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை பற்றி கொண்டதோடு ஈசனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. கையை பற்றி கொண்ட கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறியது. அந்த கபால பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு நிறையும் போதுதான் சிவபெருமானின் கையை விட்டு அந்த கபாலம் பிரியும் என்பது அவருக்கான சாபம். சிவபெருமான் காசிக்கு சென்று பிச்சை பாத்திரம் ஏந்தினார். அப்போது அவருக்கு அன்னபூரணி அன்னமிட்டார். அன்னபூரணியின் அன்பால் கபாலம் அன்னத்தால் நிரம்பியது. பிரம்மனின் கபாலமும் கீழே விழுந்ததோடு சிவபெருமானை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷமும் நீங்கியது. அன்னபூர்ணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமியாகும். எனவே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுவதாக ஐதீகம். அன்னாபிஷேகம் செய்யும் முறை. இந்த வருடம் மகா அன்னாபிஷேகம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று. இந்த வருடம் அன்னாபிஷேகம் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவபெருமான் அபிஷேக பிரியர். பொதுவாக சிவலிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகமும் அன்னத்தால் அலங்காரமும் செய்வது வழக்கம். அதே சமயம் அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறிகள் பல வகைகளை கொண்டும் அலங்காரம் செய்யலாம். சிவலிங்க திருமேனியில் மேலிருந்து அன்னத்தை வைத்துக்கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை மூன்று பகுதியாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி கோயில் குளத்தில் போடப்படுகிறது. அன்னாபிஷேக பிரசாதத்தின் ஒரு பகுதி கோயில் குளத்தில் போடப்படுகிறது. இதன் மூலம் நீரில் வாழும் புழு பூச்சிகள், மீன்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் என அனைத்துக்கும் உணவு கிடைக்கிறது. சாஸ்திரப்படி வெறும் அன்னத்தை சாப்பிடக்கூடாது என்பதால் அந்த சாதத்துடன் தயிர் அல்லது சாம்பார் சேர்த்து பிரசாதமாக எல்லோருக்கும் வழங்கப்படும். பலன்கள்: அன்னாபிஷேக பிரசாதத்தை உண்டால் தீராத நோயும் தீரும், தொழில் வியாபார பிரச்சனைகள் தீரும், வாழ்க்கையில் உணவு பஞ்சமே இருக்காது, நிதிநிலை எப்போதும் சீராகவே இருக்கும், மங்காத தோற்ற பொலிவு கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்னாபிஷேகத்தின் போது உங்களால் முடிந்த அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள் என எதை வேண்டுமானாலும் கோவிலுக்கு தானமாக வழங்கலாம். அன்னாபிஷேகத்தை கண்டவர் வாழ்வில் இன்பமும் நிம்மதியும் உண்டாகும். அதனால்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற சொல் வழக்கு உண்டானது. அன்னாபிஷேகத்தை கண்டாலோ அல்லது அன்று ஆலயத்துக்கு சென்று அரிசி தானம் அளித்தாலோ அவர்கள் ஈரேழு தலைமுறைகளுக்கும் பசியின்றி வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. குழந்தை வரம் கிட்டும், உணவால் உண்டான நோய்கள் தீரும், தேகம் வலிமை பெற்று ஆரோக்கியம் வளரும். நன்றிகள் கோடி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். திருவம்பலம் செம்பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. சிவாய நம. நன்றி. நமக. முருகாசரணம்.